Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னங்க, இன்றைக்கி ஒன்றுமே கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா சரஸ்வதியை டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. சரஸ்வதி எப்போதுமே வழக்கமாக உள்ளது தானே, சும்மாவே அவங்க ராகினி ராகினின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி என்ன, ராகினிகிட்ட போயிட்டு அவங்க நேரில் பார்த்து நன்றி சொல்லணுங்கிறாங்க. நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னா வழக்கமாக அந்த குரூப் எப்போதுமே அவங்கள அசிங்கப்படுத்துவாங்கள்ல, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, ஏன் இங்கே வந்திருக்கீங்க, இது என்ன சத்திரம் நினச்சிக்கிட்டீங்களான்னு அசிங்கப்படுத்துகிறாங்க. இவங்க மறுபடியும் வந்துட்டு ராகினி வந்துட்டு ஒரு பேருக்கு கடமைக்கு உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே போய் உட்காந்தோன்னா ராகினி கையில் குழந்தைய கொடுத்து வாங்குறாங்க. ராகினிக்கிட்ட நன்றி மேலே நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சரஸ்வதி. சும்மாவே அவங்க சரஸ்வதி வந்துட்டு ராகினியை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க, இப்போ சொல்லவா வேணும். அப்புறம் ராகினி அவங்க கழுத்தில் கிடக்கிற செயினை கழட்டி குழந்தைக்கு போடுறாங்க. அதோட வீட்டுக்கு தூக்கிட்டு வராங்க. இப்போ வந்து வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து குழந்தைய வந்து உள்ளே கூட்டு வந்துட்டாங்க. இப்போ உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை மாதிரி வந்துட்டு அர்ஜுனை இப்படி அடித்து படுக்க வச்சு கடைசியாக பழியை தமிழ் மேலே வச்சு இப்போ ராகினிக்கு நம்ம மேலே இன்னும் கொஞ்சம் கோவத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. நம்ம ராகினிக்கு ஆனால் பாசம் இருக்குது, ஆனால் வந்துட்டு இவங்க கெடுக்கிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அர்ஜுன் படுத்திருக்கிறது நம்மளால் கிடையாதுங்கிறத ப்ரூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம தண்டசோறு மாமாவுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆல்ரெடி அன்றைக்கி ஃபோன் பண்ணார்ல நமச்சி, அதே மாதிரியே வாய்ஸை மாற்றி பேசி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே ஆனால் அவர் உஷாராயிட்டார். அவர் தான் அன்னைக்கே பார்த்துட்டாரே தமிழையும் நமச்சியும். அவர் கண்டுபிடிச்சிட்டாரு நமச்சி தான் ஃபோன் பண்ணுறாருன்னு. நமச்சி நீ தான் பேசுகிறங்கிறது எனக்கு தெரியும், நீங்கள் பண்ணதை வந்து என் தலையில் போட பார்க்குறீங்களா, இதுக்கு மேலே ஃபோன் பண்ணீங்கன்னு வை கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விட்ருவேன் அப்படின்னு சொல்லி அவர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வந்துட்டு சரி ஓகே, இதுக்கப்புறம் இவனை மிரட்டினாக்கா வேலையாகாது, இவனை வந்துட்டு இவன் போக்கிலே போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இவங்க யோசிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா தண்டசோறு மாமா இவன் வந்து தமிழுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம தான் பண்ணோங்கிறது, இவன் கண்டுபிடிக்காம விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து தலைவாணியை வச்சு தலகாணியை ஒன்றத்தை தூக்கி அர்ஜுனை போயிட்டு கொலை பண்ண போகிறாரு. அதுக்குள்ளே என்னென்னா அவங்க அம்மா அக்கா எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே சமாளிக்கிறாரு, இல்லை மாப்பிள்ளை வந்து ஒரு தலகாணி வச்சு படுத்திருக்கான்ல தலையை வலிக்கும்ட்டு இன்னொரு தலகாணி வைக்கலான்னு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்றாரு. அதோட மறுபடியும் என்னென்னா இப்போ ராகினிகிட்ட திரும்பவும் பேசுகிறாங்க அந்த குரூப்பு. என்னம்மா நீ சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொன்னால் அவனுக்கு விரலெல்லாம் அப்படி ஆட்டினா இப்போ மறுபடியும் கம்முன்னு இருக்கியே அப்படின்னோடனே, ஓகே நான் வந்துட்டு கண்டிப்பாக இது வந்துட்டு அர்ஜுனுக்கு சேர வேண்டிய சொத்து தான், நான் கண்டிப்பாக லாயர்கிட்ட பேசுகிறேன், இன்னும் ரெண்டு நாளில் ரெடி பண்ணிடுறேன் எப்படியாதும் மாற்றி எழுதுறதுக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அபி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரின்ட்டு. உடனே என்னன்னா அந்த வீட்டிலேருந்து எல்லோரும் கிளம்பி வராங்க. இங்கே யார், கோதையம்மா, நம்ம கார்த்தி, நமச்சி, தமிழ் எல்லாம் சேர்ந்து ராகினிக்கு புரிய வைக்க போகிறாங்களாம் பேசி. அவங்க பேசி புரியிறாளா அவங்க நாய் வாழை கூட நிமித்தியெல்லாம் ராகினியை திருத்த முடியாது. அவங்க அங்கேருந்து இப்போ எப்படியாவது ராகினிகிட்ட பேசி நம்ம புரிய வைக்கலாம், அவள்கிட்ட பேசி புரிய வச்சாதான் அவள் வந்துட்டு மாற்றி எழுதி கொடுக்க மாட்டா, அவள் பேரில் சொத்து இருந்தால் தான் அவளுக்கு பாதுகாப்பு, அவள் பேர்லேருந்து அர்ஜுன் பேருக்கு மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ராகினிக்கே அந்த வீட்டில் இடம் கிடையாது, நம்ம போய் பேசலாம் வாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. அங்கேருந்து வந்தவுடனே தண்டசோறு மாமா உள்ளே விட மாட்டேங்கிறாரு. இவங்க அராஜகமாக உள்ளே போகிறாங்க. ஏ நவுறா, நீ என்னடா சொல்கிறது எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு, நாங்கள் ராகினியை பார்க்க வந்திருக்கோன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே இது மாதிரி சண்டை போடுறாங்க. நீ எப்படி நீ சொத்தை மாற்றி எழுதி கொடுக்கலாம், நீ என்னமோ ரெண்டு நாளாக மாற்ற போகிறேன்னு சொன்னியாமே அப்படின்னோடனே, அதுக்குள்ளே இங்கே நடந்ததெல்லாம் போயிடுச்சா அப்படின்னோடனே, ஆமாம் இங்கே தான் ஒரு ஸ்பை இருக்கால அந்த அபி சொல்லியிருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே நானாக்கா என் சொத்தை நான் யாருக்கு வேணாலும் மாற்றி எழுதி கொடுப்பேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க ராகினி. யாரோட சொத்து? நீ சம்பாரித்து வாங்கினதா? அப்பா அம்மா முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்து அது. நீ ஒன்றும் உன் இஷ்டத்துக்கு மாற்றி எழுதி கொடுக்க நாங்கள் ஒன்றும் இளிச்சவாய் கிடையாது, நாங்கள் விட மாட்டோம். அந்த சொத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, நாங்கள் கேட்க தான் செய்வோம் அப்படின்னு கார்த்திக்கும் தமிழும் எல்லாம் சத்தம் போடுறாங்க. உடனே ராகினி வந்து அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா கோதையம்மா சொல்கிறாங்க, உனக்கு எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, நீ உன் பேரில் அந்த சொத்து இருக்குன்னு நாங்கள் அமைதியாக இருந்தோம், இப்போ வந்துட்டு நீ உன் புருஷன் பேரில் மாற்றுறதுக்கெலாம் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கோதையம்மா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க அர்ஜுனோட அம்மா சொல்கிறாங்க, அந்த சொத்து என் என் புருஷன்ட்ட வந்து திருடுன சொத்து தானே அது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு உடனே கோதையம்மா டென்ஷன் ஆயிடுறாங்க. வாயை மூடுங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த கடவுளுக்கு தெரியும், கடவுள் தான் சாட்சி, அந்த சொத்து வந்து நாங்கள் முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அதை வந்துட்டு என்னமோ நாங்கள் என்னமோ உங்கள் புருஷன்ட்ட வந்து திருடணும் திருடணும்னு இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க, க கடவுளுக்கு தெரியும், நாங்கள் நேர்மையாக உழைச்சி சம்பாரித்து தான் அந்த சொத்தெல்லாம் வாங்கினது, நாங்கள் யாரையும் எங்களுக்கு ஏமாற்ற தெரியாது, கிரிமினல் வேலை பார்த்துக்கிட்டு பொய் சொல்கிறது திருடுறது இந்த பழக்கமெல்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்கள் குடும்பத்துக்கு அந்த பழக்கம் கிடையாது, அந்த பழக்கம்லாம் உங்கள் குடும்பத்துக்கு உள்ளது அப்படின்னு கோதையம்மா சொல்கிறாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஊர் உலகத்துக்கு தெரியும், அந்த சொத்து ஃபுல்லாக நாங்கள் சம்பாரிச்சதுன்னு இந்த ஊர் உலகத்துக்கு தெரிய தான் போகுது, அது நடக்க தான் போகுது, அந்த நாள் சீக்கிரமே வரும் அப்படின்னு சொல்லி இவங்க சவால் விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கோதையம்மா. இப்போ இதோட இருக்குது இப்போ இதோட இருக்குது. இப்போ அர்ஜுனுக்கு இவங்க சொத்தை மாற்றி எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ராகினி வந்து என்ன தான் சொல்லுங்கள், ராகினிக்கு மூளை இருக்காங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். கொஞ்சமாவது யோசிக்கல அவங்க. அவங்க வந்து அர்ஜுனுக்கு மாற்றி எழுதி கொடுக்க போகிறேன், லாயர்கிட்ட பேசுகிறேன்ட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கேஸ் நடக்கும்போது எப்படி வந்து சொத்தை மாற்றி எழுதலான்னு சொல்லி நேற்று கூட நான் கேட்டேன்ல, அதுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. நடேசன் சொல்கிறாரு, நம்ம பக்கம் எந்த சாட்சியும் அந்த அளவுக்கு கிடை கிடையாது, ரொம்ப எவிடன்ஸ் அதிகம் இல்லாதனால நம்ம போட்ட கேஸையே தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்துட்டு சொத்தை இப்போ மாற்றி எழுதுனா கூட பிரச்சனை இல்லை, அதனால் வந்து இருக்கலாம், நான் லாயர்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு நடேசன் சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இது எப்படி போய் முடிப்பாங்கன்னு தெரில கதையை. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இதுதான் நடந்துச்சு, வேறு எதுவுமே கிடையாது. இங்கே குழந்தைய தூக்கிட்டு வந்தோன்னா ராகினி வந்துட்டு செயினெல்லாம் கழட்டி போட்டு சீர் பண்ணி அனுப்புகிறாங்க நம்ம சரஸ்வதியோட குழந்தைக்கு. ஒரு பக்கம் அவங்களுக்கு பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் பாசத்தை அப்படியே இவங்க உடனே பேசி இது பண்ணுறாங்க. ஆனால் ஒரு பொண்ணு, படித்த பொண்ணு யோசிக்கணும். படித்த பொண்ணோ படிக்காத பொண்ணோங்க யோசிக்கணும். என்னடா இது சொத்து சொத்து சொத்துன்னு அலையிறாங்களே இந்த குரூப்பு, நம்ம பேரில் தானே அந்த சொத்து இருக்குது, நம்ம பேரில் இருக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக அர்ஜுன் பேரில் மாற்றணும் மாற்றணுங்கிறாங்க நான் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். அதே அர்ஜுனையும் அவங்க யோசித்து பார்க்கணும்ல. சொத்து இவங்க பேரில் இருக்குது, அர்ஜுன் தான் இப்போ ராகினி பேரில் உயிராக இருக்காருன்னு சொல்கிறாங்க ராகினி. அப்போ சொத்து ராகினி பேரில் இருந்தால் என்ன அர்ஜுனுக்கு எதுக்காக மாற்றணும்னு நினைக்கிறாரு? அப்போதுலேருந்தே சொத்தை மாற்றணும் மாற்றணும்னு தானே அவரும் ஐடியா பண்ணிகிட்டு இருக்காரு. எதுக்காக மாற்றணும்? இவங்களே திரும்பி கேட்கலாமே அவங்க அம்மா கிட்டக்க.
ஏன் சொத்து சொத்துங்கிறீங்க? இப்போ தான் சொத்து தான் என் பேரில் தானே இருக்குது. நான் அர்ஜுனை நானாக விட்டுற போகிறேனா? அர்ஜுனோட அப்பாவுக்கு சேர வேண்டிய சொத்து என் கையில் இருக்குது. நீங்கள் ஏன் அதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க? அதை எதுக்கு நான் அர்ஜுன் பேரில் மாற்றினா தான் அர்ஜுன்கிட்ட போனதாக அர்த்தமா? அர்ஜுன் என் மேலே பாசமாக இருக்கார், என் குழந்த மேலே பாசமாக இருக்கார், நான் அவரோட ஒய்ஃபு. இந்த சொத்து நாளைக்கு எனக்கு என் கையில் இருக்கிறது அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தானே. அதை மாற்றி எழுதி கொடுத்தாதான் அவருக்கு போனதாக அர்த்தமானு திரும்ப கேட்க தெரியாதா ஒரு பொண்ணுக்கு? அவங்க என்ன சொன்னாலும் உடனே கேட்டுருவாங்களா? தண்டசோறு மாமா பாருங்க, கூடவே இருந்து குழி பறிச்சுட்டு இப்போ எப்படியாவது போட்டு தள்ளணும்னு அவர் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தவங்களை கொலை பண்ண வருவாங்களாம். தலகாணியை தலகாணியை தலைக்கு வைக்கிறவர் கீழே நின்று வைக்கக்கூடாதா? மேலே ஏறி கொலை பண்ண போகிற மாதிரி அழுத்த போகிற மாதிரி போகிறாரு. அதை வந்து பார்த்துட்டு சந்தேகப்பட மாட்றாங்களாம். எங்கன்னா பாருங்கங்க, திருட்டு மொழி முடிச்சு முழிச்சிக்கிட்டு கூடவே இருக்கார். அதை எப்படி தான் தமிழ் கண்டுபிடிக்க போகிறாருங்கிறது தெரில. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கூட நான் ராகினி எப்படியோ ஒத்துக்க போகிறாங்களா? இவங்க கண்டு தமிழ் கஷ்டப்பட்டு கண்டுபிடிப்பார். அப்போ கூட ராகினி ஒத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வீணாக பழிய போடுறீங்க, அதெல்லாம் அவர் கண்டிப்பாக செய்ய மாட்டாரும்பாங்க. அவங்க அண்ணனை நம்ப மாட்டாங்க, இந்த அண்ணனை தான் நம்புவாங்க, நாத்தனார் புருஷனை தான் நம்புவாங்க. அவங்க கூட பிறந்த அண்ணனை நம்ப மாட்டாங்க. அப்போ கூட அவங்க அதை மாதிரி ஆள். அவங்க வந்துட்டு சுத்தமாக இப்போ அர்ஜுன் மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு காதல் லவ் இருக்கிறதுனால அர்ஜுன் டீமில் உள்ளவங்க தான் நல்லவங்கன்னு அவங்க வந்துட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் தமிழ் குடும்பத்தில் யார் என்ன பண்ணாலும் அவங்க வந்துட்டு அது தப்பாக தான் தெரியும் அவங்களுக்கு. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்கங்க. பார்க்கலாம், ராகினி மாற்றி இதோ இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி ராகினி வந்து அர்ஜுன் பேரை மாற்றி எழுத போகிறாங்களா, இல்லை இவங்க பேச்சை கேட்டு மா மாற்றி எழுதாமல் இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் நம்ம அர்ஜுனு நல்லா ஜாலியாக கோமாவில் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் கோமாவில் இருந்துக்கிட்டே பிளான் பண்ணிகிட்டு இருப்பார். கோமாவில் இருந்துக்கிட்டே அடுத்து தமிழ் என்ன பண்ணலாம். ஆனால் வந்து சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் எந்திரிக்க மாட்டார். இவர் எந்திரிக்கிறாரோ இல்லையோ, தமிழ் செத்து போயிட்டான், சரஸ்வதி இப்போ சரஸ்வதி சாவணுன்னு தானே பிளான் போட்டார், சரஸ்வதியும் குழந்தையும். இப்போ ஒரு இது சொல்லி பார்க்கணும், சரஸ்வதியும் குழந்தையும் செத்து போயிடுச்சு. தமிழ் அதை கேட்டோன்னா தமிழுக்கும் ஹார்ட் அட்டாக் வந்து தமிழும் செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி பார்க்கணும். உண்மையிலே அவர் மனசுக்குள்ளே அதுவும் ஆசை தானே, தமிழ் சாவணும், தமிழ் பொன் பொண்டாட்டி பிள்ளைங்க செத்து போயிடணும்னு ஆசை தானே அவருக்கு. இதை போய் சொல்லி பார்க்கணும், தமிழும் செத்து போயிட்டான் ஹார்ட் அட்டாக்கில், சரஸ்வதி செத்து போனதை கேட்டோன்னா அதிர்ச்சியில் தமிழும் செத்துட்டாரு, சரஸ்வதியும் குழந்தையும் செத்து போயிடுச்சு. அதை கேட்டோன்னே கோதை அம்மாவும் செத்துட்டாங்க, அந்த குடும்பமே செத்து போயிடுச்சுன்னு சொல்லி பார்க்கணும். உடனே எந்திரிச்சிருவார்ல. அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல அவங்க. ஐயோ கடவுளே. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.